எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலை மகள் உன் பாதியே, கலை மகள் உன் கைதியே. அருள் வல்லான் எம் அற்புதம் தரும் பொருள் எம் அச்சிதன் புவை விரும்பும் உத்தமன் குருவிலாய ருத்திரன்.
Baby baby.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
போயிடலாம்.
ஜெய் ஜப்பான், ஜெய் ஜப்பான், ஜெய்.
தண்ணி வாங்கிக்கோ, தண்ணி வாங்கிக்கோ, தண்ணி வாங்கிக்கோ.
சரி இந்தா.
வாப்பலாம் வாப்பலாம்.
இன்னைக்கு எனக்கும் லட்டுக்கு ஜூஸ் வாங்கி கொடு.
இங்கே பாரு.
லட்டு அப்பா பாரு. ஏய். சா. சா. சா.
தோய்.
ஏய். ஹாய் சொல்லு. ஏய் லட்டு, இப்போ குரங்கு பார்த்துட்டு கத்த போது பாரு லட்டு.
நானே கத்த போகிறேன்.
ஆ.
ஐயோ சாப்பிடவும் இல்லை வேற. ஜெய் ஜெய் ஜெய். ஏய் ஹாய், நீ சொல்லு, ஹாய் சொல்லு. அங்க அங்க ஹாய் ஹாய்.
மோர் சாப்பிடுமா, மோர் ஒரு ஆட்சி மோர் வாங்கி கொடுத்துங்க கண்ணா. பானை வாங்கி கொடுத்துங்களா குடிக்குதா?
சதீஷ் இப்பயே மூச்சு அவன் வீட்ல என்ன வந்துருப்பான்.
அதெல்லாம் பேண்ட் டைட்டாக
இந்த இது மேலே ஏறிக்கோ, நான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
7 மணி நேரம், 6 மணி நேரம் ஆகும்.
குட்டி குரங்கு பாரு, குட்டி பிள்ளை.
லட்டு குரங்குடா.
மோர் சாப்பிடுங்கம்மா, மோர் சாப்பிடுங்க. மோர் ஒரு ஆட்சினா இருக்கிற மோர் வாங்கி கொடுத்துங்க. மோர் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போங்க கண்ணா. மோர் பானல் வாங்கி கொடுத்துறீங்களா குடிக்குது?
வரும்போது வரும்போது வாங்கி ஊற்றுறோம்.
10 ரூபா ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போ.
ஏய். கூப்பிடு பாபான்னு கூப்பிடு, பாபான்னு கூப்பிடு. பா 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 பா.
பாப்பலாம்.
மோர் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போயப்பா மோர்.
வரும்போது வரும்போது ஊற்றுறேன். போகும்போதா?
இங்க வர.
ஏ கேமரா புடுங்க வருது.
அது வராது. டேய் நீ போடா, நீ பாட்டுன்னு போடா. ஏன்டா இது பண்ணு?
போடு.
சால் நல்லா சுத்தி விடும்.
வந்துச்சுடா.
நீ பாட்டுன்னு கம்முன்னு வந்துனே இரு.
இவன் பண்றதுலயே அதை கண்டுபிடிச்சி புடிங்கிரும் போல.
இது இது பிடி, இது பண்ணு.
லட்டை பிடிச்சிட்டா நான் கொண்டு வருவேன்.
ம்
குரங்கு பார்த்துட்டே வருது. ஐயோ சூர்யா, ஏ வாடா.
ம் ஏய் ஏய் டேய்
நீ டக்குன்னு ஏறு சதீஷ், நீ அவனை பார்க்காத.
ஏய் நீ பாட்டுன்னு வந்துனே இரு, அது பார்க்காதீங்க, அது அப்படி தான் வரும். நீ நின்னுன்னா அதுவும் நிற்கும்.
நல்லா சுத்திட்டு நல்லா புடிச்சிட்டு வந்தேன்.
ஏய் நின்னா குரங்கு வந்துடும் பார்த்துக்க. ஓ ஏறு
பாப்பா கொண்டாட மூடி. ஐயோ நான் இப்போ மாதிரி
மண்டபத்துக்கு வா.
ஆ உட்காந்து விட்டலாம். லட்டு அங்கே அப்பா ரைஸ் ஐஸ்
ஐஸ் சாப்பிட்றேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு.
அப்படியே சாப்பிட்டு வா.
இப்படியே வா. அம்மா இதை எடுக்கிறேன். ஏ எங்க எடுக்கிறேன் தெரியுதா?
ம்
வரும்போது டக்குன்னு வந்துடலாம்ல.
ம் ஐ
கொடு. இப்பயாவது குச்சி எடுத்தா அடி.
நெல்லுப்பதி போகலாம், நம்ம மல்லிகை போகலாம்.
அவ்வளோதான் சரியா வந்துட்டோம்ல.
ம் ஆ
ஆஞ்சநேயா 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 கும்பிட்டுக்கடா.
குட்டிப்பிள்ளை கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஏய் இது போதுங்க, கீழே போட்டுரு, இங்கே போயிரு.
என்னது? அவ்வளோதான் வந்துட்டோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரைஸு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் விடுவியா? குடு வாய பாரு. ஆமா என்னது
குரங்கு கட்டை பிடிச்சிருக்கேன் கொடுத்துருவேன்.
போட்டுண்டா. இந்த ஐஸ்லாம் நல்லா இருக்காது.
கீழே போட மாட்டேன், அப்படியே பிடிச்சின்னு வருவேன்.
பிடிச்சி கடிச்சு சாப்பிட்டு இருக்கு பாரு சைஸு. இங்க பாரு, மாமாவும் சாப்பிடுது ஐஸு. அம்மாவுக்கு தாடா ஐஸு. இது நடந்தாரலாம், அது நடக்கதான் கஷ்டமா ஏன் சைஸு?
ஃப்ளாட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
நவீனா? ஆ, சாமி டிரான்ஸ்போர்ட். அவர் பேர் என்ன? நந்தி சாமி பேர் மணியா?
என் பேர் தான் நந்தீஷ்.
ஆ ஆ
நந்தீஷ்.
ம்,
சொல்லியா டவுன்லோட் போட்டு விட வேண்டியதானே, வீட்டுக்கு போய் போட்டுக்கிற மாதிரியா?
போகும்போது போட்டுக்கலாம்.
சதீஷ் உன் சொல்லியாவது போட்டு விடு.
அதான் ஒன்று போட்டேன், ஏறவே இல்லை.
ஒரு 10-15 பாட்டு வர மாதிரி போட்டு விடு.
ஓய், இங்கே பாரு,
அம்மாக்கு அம்மா கூறா. அங்க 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 என் பொண்ணு அம்மா கொடுக்குது. அம்மாக்கு அம்மா கூறா. தேங்க்யூடா லட்டு. அப்பாவுக்கு போதுண்டா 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 போதுண்டா.
கிளம்புறேன்.
அங்கே பாரு.
பின்னாடி பாருப்பா, பொம்மை பாரு, பொம்மை.
மாமாக்கு உமாந்த கொடு, மாமாக்கு மாமா கொடு. லட்டு சைஸ் வா உன் கொடுக்குது பாப்பா. மாமாக்கு உமா கொடு, மாமா கொடு, மாமாக்கு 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 மாமாக்கு.
யா, ஐஸ் வாங்கி தரேன் உனக்கு. கீழே ஐஸ் வாங்கி தரேன் உனக்கு.
நீ ஐஸ் ஐஸ் மாமா ஐஸ் வாங்கி தந்தா. மாமாக்கு மாமாக்கு ஒரு உமா கொடு. அம்மா பத்தி கண்ணடிடா. அம்மா பாட்டு அம்மா பாட்டு. இங்க என்ன பாட்டு என்ன பாட்டு
ஆய்.
சொல்றா பொண்ணே. சிவா போலாமா?
ம்,
லட்டு தூக்கு. லட்டு நடந்து வரியா? இறங்கு கீழே இறங்கு.
அங்கே வரியா?
மாமா கூட கழுத்துல ஏறிக்கோ. மாமா கூட கழுத்துல. ஏமா ஏன்? சரி பாய் சொல்லு போலாம். குரங்கு பாய் சொல்லு போலாம். பாய் சொல்லிடு போலாம். ஏய் நான் ஒரு பாய் சொல்லுது குரங்குக்கு. பாய் பாய் சொல்லிடு குரங்குக்கு போலாம்.
வரைக்கும் ஆனது வேஸ்டா?
ஓடு சாப்பிடும், அதுக்கு எதுவும் இருக்க மாட்டேங்குது.
விடு, அவ்வளோ வீட்டுக்கு போக வேண்டியதான். தங்கச்சி அங்கே பாருப்பா, அங்கே பாருப்பா, இதோ அங்கே பாரு.
உங்க பையன் எடுக்குது பாருங்க.
எடுத்துருச்சோ வரைக்கும்
கழட்டி குடிக்குது பாரு.
ஆமாண்ணா, அது நம்ம எதுவும் கிடைக்க மாட்டேங்குது காட்டல. ஆனால் எல்லாத்தையும் பிடிங்க வந்துருந்து
எப்படியோ வச்சிடறேன். இவங்க சாப்பிட்டா சாப்பிட்டும் போ. ஆ
அப்படியே வச்சிரு, கூட அங்கே வச்சிட்டோம்.
அப்படியே அங்கே போட்டு
குடிக்கிற மாதிரியே குடிக்குது பாரு.
இந்தா
அந்த வரைக்கும்னா இது பண்ண மாட்டேங்குது. இந்த கேமரா ரொம்ப தாகம் போலடா. அதனாலதான் அப்படியே ஊருக்குள்ளலாம் அலையுது.
வா போலாம்,
அங்க பாரு, தண்ணி குடிக்கிட்டு மங்கி.
வா போலாம், வா
அங்க பாரு.
வா போலாம், டைம் ஆகுது.
ஐஸ் வாங்கிட்டா, ஐஸ் வாங்கிட்டியா? ஐஸு
திரும்ப கூட வர தேவையில்ல சதீஷ். அந்த மாதிரி ஜமான் வாங்கிட்டு ஒரேடியா போயிடலாம். அப்புறம் வர அவங்க வர லேட்டாக ஃபோன் பண்ணுங்க.
தெய்வமே, சக்தி இருக்கு இடம் பத்தி இருக்கும் ஐயா, பத்தி இருக்கும் பத்தி ஒரு சக்தி இருக்கும். சக்தி இருக்கு இடம் பத்தி.
இங்கே பாரு குட்டி பிள்ளை. அவ்வளோதான் வந்துட்டோம். அப்புறம் என்ன? இந்தா குட்டி பிள்ளை,
அங்கே பாரு.
தண்ணி வேணும் வாங்கிக்க. இந்தா குட்டி பிள்ளை,
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. அது போய் புடி புடி புடி, அது புடி.
இந்தா.
சவுண்ட் வந்து பாக்குது.
என்னடா அது ட்ரெஸ் புதுசாக இருக்குது?
எப்படி புடி?
பாய் சொல், பாய் சொல், பாய் சொல், பாய் பாய். கண்ணடி கண்ணடி அப்பா கொஞ்சம் கண்ணடி. வா வா. அப்பா தூக்கு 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 தூக்குடா.
வேணாவா?
செருப்பு கழட்டிடலாம்.
சரி, அரூர் வந்துருங்க. ஆ, அரூர் வந்துருங்க.
மேல தூக்கு தெரியல, கீழே பாதி தெரியுது.
நேரம் இல்லை. ஆ, போ போ போ.
எப்படி டான்ஸ் ஆடணும்? Dance dance dance. அடிச்சு இங்க பாரு.
தான் சிவனுக்கு இது.
நேராக இல்லை, கேமரா கரெக்டாக தான் இருக்கு.
இதா கிருஷ்ண.
அப்பா கிட்ட சொல்லிருமா.
என்ன சார் இது? தூக்கம் வந்துடுச்சு.
அவ்வளோதானா?
ம்.
நீங்கள் போயிட்டு சாப்பாடு ஒரு 10 15 சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ம்.
பாப்பா கையால் கொடுத்துட்டு
காசு வாங்கிக்கோ, இருக்கும். என்ன மறைச்சிக்கிறா?
லட்டுக்கு எதனா பொம்மை வாங்கி தரியா? காசு கொடுத்துரு சதீஷ், 50 ரூபா கொடுத்து ஜிபே பண்ணுவீங்களா?
இரு, ஜிபே பண்ணு.
ஜிபே பண்ணி இந்த பண்ணிட்டான் ஜிபே.
ஏ கீழே என்ன மண்டே கம்முன்னு இரு.
போமா, இங்கே பாரு, போமா ஒரு ரோலு லட்டுக்குட்டி.
எவ்வளோ?
இது எவ்வளோ சொன்னீங்க? 40 ரூபா.
40.
நம்ம அதுவோடு வந்துடலாம் நினைச்சிட்டே அப்படின்னு.
ம், இங்கே பாரு, இன்னும். ம், தூக்கம் வருதா? ம், இங்கே பாரு.
இதுலயே வாங்கிடலாம்.
100 ரூபாவா?
நம்பிக்கையில் தான் நீங்கள்.
100 ரூபாய் கேட்குறாங்க.